அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது ஜாதகத்தில் பலன் எடுக்கும் முறை. இதைத்தான் பார்க்கலான்னு இருக்கிறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம் படித்தாச்சு. படிச்சுட்டு பலன் எடுக்க முடியாமல் எல்லாம் திணறோம், தவிக்கிறோம். எப்படி பலன் எடுக்கிறது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரில. ராசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இல்லை லக்னத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதான்னு தெரில. அதனால் இது வந்து பலன் எடுக்கிற முறை நம்ம நம்மளும் அதே மாதிரி ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம எப்படி இருந்தோமோ அந்த மாதிரி முறைகளில் இல்லாமல் இது வந்து இப்படி தான் எடுக்கணும், ஒரு சிம்பிளான மெத்தடு, சிம்பிளான முறையில் இப்படி தான் பலன் எடுக்கணும் அப்படின்னு அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தின் நல்ல அடிப்படையில் பலன் எடுக்கிற முறையை சொல்லித்தரலாம் அப்படின்னு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் ஜாதக கட்டம், ஜாதகம், ராசி கட்டம், அம்ச கட்டம் போட தெரியும். இந்த இதுக்கு இதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இது பலனே உங்களுக்கு செட் ஆகும். ஜாதக கட்டமும் அம்ச கட்டமும் போட தெரியுங்க. நட்சத்திரம், லக்னம், ராசி இது தெரியும். என்ன திசை என்ன புத்தி நடக்குதுன்னு தெரியும். இவ்வளோதான். இந்த இதுதான் வந்து ஒரு பேசிக்கு. இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஜாதகர் நல் எப்படி நல்லா இருக்கிறாரா, சிரமப்பட்டிருக்கிறாரா அப்படிங்கிற முதல் பாயிண்ட்டு. அவருக்கு என்ன வயசு இருக்கும் அப்படிங்கிற முதல் விஷயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஜாதக வயசு முப்பது வயசு எழுதி வச்சுக்கோங்க. முப்பது வயசுன்னு எழுதி வச்சுக்கோங்க. இந்த முப்பது வயசுக்காரங்க எந்த மாதிரி சூழ்நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத முதல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எந்த மாதிரி சூழ்நிலை இருப்பாங்கன்னு முதல் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லக்ன பலம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு எல்லாரும் மேச லக்னம், ரிஷப லக்னம் இருக்கிறாங்க. நம்ம அப்படி தலையில வருவோமே. ஒன்பதாவது லக்னமான தனுசு லக்னம். தனுசு லக்னம் எடுத்துக்கோங்க. தனுசு லக்னம் எப்படி இருக்குது? நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதா, இல்லை ஸ்ட்ராங் இல்லாமல் பலம் இல்லாமல் பலம் இழந்து நிற்குதா அப்படிங்கிறத முதல் பார்க்கணும். எப்படி பார்க்கணும் அப்படின்னா, தனுசு லக்னத்தின் அதிபதி குரு பகவான். தனுசு லக்னத்தை பார்க்கணுங்க. அது எங்கே நின்று பார்த்தாலும் பரவாயில்ல, தனுசு லக்னத்தை பார்க்கணும். எங்கேருந்து பார்க்கணுங்க? ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்த்தா ரொம்ப சிறப்பு. ஏழாம் இடம் இது பாதகாதிபதி. அப்போ ஏழாம் இடத்து ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கறத விட ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்த்தா இந்த தனுசு லக்னத்துக்கு தனுசு லக்னம் பவர் ஆகுது. பவர் ஆகுதுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னதான் பிரச்சனை வந்தாலும், என்னதான் ஒரு வசதியான நிலைமையில இருந்து கீழே விழுந்தாலும் இவங்களால எழுந்து மேலே வர முடியும். புரியுதுங்களா? இது வந்து லக்ன பலம். லக்னம் வந்து பலம் பெறணுங்க. லக்னம் பலம் பெறாமல் நம்ம வந்து எந்த சூழ்நிலையிலையும் பயந்துக்கிறதோ, ஒரு தொழிலை செஞ்சு நம்ம தோல்வி சந்திக்கிறது, லக்னம் பலம் பெறாமல் இருந்தால் மட்டும்தான் அது அப்படி அமையும். லக்னம் பலம் பெற்றுச்சுன்னா சிறப்பு. லக்னாதிபதி கடைசிக்கு லக்னாதிபதி பார்வை இல்லாட்டியும் பரவாயில்ல, லக்னாதிபதி ஐந்து ஒன்பதில் இருக்கணும். ஐந்து ஒன்பது பதினொன்றில் கூட இருக்கலாம். பதினொன்று அப்படிங்கிற பாதகாதிபதி இல்லாத பட்சத்தில் பதினொன்றாம் இடத்துலையும் கூட இருக்கலாம். ஐந்து ஒன்பது சிறப்பு அப்படிங்கிற அப்படின்னு சொல்ல வரோம். மெயினாக ஐந்து ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் பாதகாதிபதியாக வருவார், பதினொன்றாம் அதிபதியும் உங்களுக்கு பாதகாதிபதியாக வருவார். அதனால் ஐந்தாம் இடத்துல போச்சுன்னு ரொம்ப சிறப்பு. லக்னத்தை குரு பகவான் லக்னத்தை லக்னாதிபதி பார்த்தா சிறப்பு. நம்ம தனுசு லக்னத்தை குரு பகவான் தான், அதை பார்த்தா சிறப்பு. சரி, இந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தாலுமே சிறப்புங்க. அதாவது லக்னத்தை லக்னாதிபதி பார்க்காம இருந்தாலும் ஒரு பக்கம் இருக்கட்டு, பலம் கொஞ்சம் நம்ம பலம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட ஆறு எட்டு பன்னெண்டு இதில் போய் நம்ம லக்னாதிபதி நம்ம லக்னாதிபதி அங்கே போய் இல்லாமல் இருந்தாலும் போதும். அங்கே இருந்தாருன்னா பலம் இல்லை. ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறையாமல் இருந்தாலும் அதுவும் ஒரு சிறப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பாதகாதிபதியினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. பாதகாதிபதி தொடர்பு இருக்கக்கூடாது. திதி சூன்யாதிபதியின் தொடர்பு இருக்கக்கூடாது. நீச கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. நீச கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ்தங்கதமான கூடிய கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பவர் இல்லாத இடத்துல போய் லக்னாதிபதி இருக்கக்கூடாது. பாதகமான இடத்துல போய் லக்னாதிபதி இருக்கக்கூடாது. இப்படி இருந்தாலும் லக்ன பலம் இல்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. இவர் எந்த பிரச்ச எந்த ஒரு விஷயத்துக்கானாலும் இவர் தாங்க மாட்டார் அப்படின்னு முடிவு பண்ணுங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலமாக இருக்கக்கூடிய இடம். இன்னொன்று லக்னாதிபதி பற்றி பேசியாச்சு, லக்னத்தை பற்றி பேசணும். லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் வா ஒரு நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான் லக்னம் ஒரு இடத்துல ஒரு இடத்துல நிற்கும். சும்மா அந்த இடத்துல நிற்கிது அப்படின்னா ஒரு வான்மண்டலத்தில் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தை அது நட்சத்திரத்தோட்டு தான் நிற்கும். அந்த நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத முதல் பாருங்கள். உதாரணத்துக்கு அந்த நட்சத்திரம் ஐந்தாம் அதிபதி நட்சத்திரமோ ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரமாக இருந்தால் சிறப்பு. தனுசு லக்னத்துக்கு அந்த லக்னாதிபதி நம்ம குரு பகவான் ஐந்தாம் அதிபதி நட்சத்திரமோ அல்லது ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரமானாலும் சிறப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம், திதிசூன்யம், பாதகம், நீசம், இது தொடர்பு இந்த நட்சத்திரங்களினுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. இந்த நட்சத்திரங்கள் இதில் போய் சிக்கிறமும் கூடாது. அந்த நட்சத்திராதிபதி அந்த அந்த லக்னாதிபதி அந்த தொடர்பு இருக்கக்கூடாது. ஏன்னா அடுத்தது இது வந்து ஒரு சுபமான இடத்துல இந்த லக்னாதி லக்னமும் ஒரு சுபமான இடத்துல இருக்கணும், லக்னாதிபதியும் ஒரு சுபமான இடத்துல இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த லக்னம் இந்த ஜாதகர் எல்லா இடத்துலையும் துணிஞ்சு மேலே வருவார் அப்படிங்கிறத முதல் ஒரு கெஸ்ஸிங்க்கு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாதக கட்டத்தை வாங்குகிறோம். வயசு முப்பது வயசு நபர் ஒருத்தர், அது ஆணோ பெண்ணோ இருந்துட்டு போட்டு, இவங்களுக்கு ஃபஸ்ட்டு எல்லா நடக்கக்கூடிய திசாபுத்திக்கு முன்னாடி இவர் எல்லா எல்லா சூழ்நிலையும் எழுந்து மேலே வருவாரா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை பார்த்துக்கோங்க. என்ன கஷ்டம் நடந்தாலும் இவர் எழுந்து மேலே வர போகிறார். ஏன்னா இது பாதகாதிபதி தொடர்பு இல்லை, திதி சூன்யாதிபதி தொடர்பு இல்லை, அஸ்தங்க தொடர்பு இல்லை, நீச கிரக தொடர்பு இல்லை. ஓகே, இவர் மேலே வந்துடுவார். சரி, அடுத்த பார்க்க வேண்டியது திசா புத்தி.
திசா புத்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த திசையோ எந்த புத்தியோ இருந்தாலும் பரவாயில்ல, எந்த திசை எந்த புத்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, இவங்க இந்த லக்ன பலம் பெற்றவங்க எல்லா திசையும் புத்தியும் வென் வென்று மேலே வருவாங்க அப்படின்னு சொல்லி, ஒரு பாதகாதிபதி திசையோ, ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய திசையோ, நீ திதி சூன்யாதிபதி திசையோ, நீச நீச கிரக திசையோ, எல்லா திசையும் அடித்து மேலே வரக்கூடிய தன்மை இந்த லக்னாதிபதி பலம் லக்ன பலத்துக்கு உண்டு அப்படிங்கிறத முதல்ல எடுத்து அப்புறம் பலன் சொல்ல ஆரம்பிங்க. அப்போ இந்த சுபமான பலன் வரும் உங்களுக்கு. உதாரணத்துக்கு ஒரு மூணாம் அதிபதியினுடைய திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூணாம் அதிபதியினுடைய திசை நடக்குது. மூணாம் அதிபதினா யார்? ஃபஸ்ட்டு அதை பாருங்கள். மூணாம் அதிபதி சனி பகவான். சனி பகவானுடைய திசை நடக்குது. அதை மூணுங்கிற மூணாம் அதிபதிங்கிற மூணுங்கிற திசை போட்டுக்கோங்க. அந்த சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத முதல் பாருங்கள். இந்த சனி பகவான் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. லக் தனுசு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல நீசமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு, நீசமாக இருக்கிறாரு. அப்போது அந்த இடத்துல ஐந்துன்னு போட்டு நீசம்னு போட்டுக்கோங்க. ஐந்துன்னு போட்டு நீசம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த சனி பகவான் நீசமான ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்காரு. யார் நட்சத்திரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வாங்கின நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் அங்கே கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அங்கே வாங்கியிருக்கிறார் அப்படின்னு உதாரணத்துக்கு நான் சொல்கிறது எல்லாமே உதாரணத்துக்கு இந்த மாதிரி தான் அமைப்பு. இந்த மாதிரி உதாரணத்துக்கு இந்த மாதிரி வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ திசாபுத்தி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மூணாம் அதிபதி மூணாம் இடத்தினுடைய திசை நடக்குது. மூணுனா மாற்றம், முயற்சி, முன்னேற்றம் எல்லாமே அங்கே தான் இருக்குதுங்க. அந்த திசை இந்த ஜாதகருக்கு நடக்குது. இவர் முன்னேறுவாரா, மாற்றம் நடக்குமா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த மூணாம் அதிபதி சனி பகவான் போய் உட்கார்ந்த இடம் நீசம். அப்போ நீசமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அது வந்து நடக்கிறதுக்கு தடையும் தாமதமாகவும் இருக்குது. இல்லைன்னே சொல்லலாம், நடக்காதுன்னே சொல்லலாம். இந்த ஒரு காரியம் நடக்காது, பிரச்சனை ப்ராப்ளமாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் அவர் வாங்கின நட்சத்திர சாரம்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடையது. சூரியனுங்கிறது லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியினுடைய சாரம் வாங்கியிருக்கிறார். அப்படிங்கும்போது இவருக்கு அந்த நீச பலம் கொஞ்சம் குறையும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாதி பர்சன்டேஜ் குறையும். ஏன்னு கேட்டால் லக்னமே பலம் பலத்தில் இருக்குது. லக்னம் பலம் இல்லைன்னா நீச பலத்தை முழுசாக எடுத்துக்கும். லக்னமே பலம் இருக்கிறதுனால நீச பலத்தை இங்கே வந்து உங்களுக்கு பாதியாக பிரித்து எடுத்து இவருக்கு நடக்க வேண்டியதை ஒரு பத்து நாள் நடக்க வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு ஒரு இருபது நாள் ஆக்கி நான் அந்த காரியத்தை நடத்தி காட்டும். இதுதான் வந்து முதல் பாயிண்ட்டு. அதாவது நான் சொல்கிறது வந்து ஒரு லக்ன பலம், ஒரு தசாபுத்தி, ஒரு லக்னாதிபதியினுடைய ஒரு திசாபுத்தி நடக்குது, ஒரு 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 திசை நடக்குதுன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ண வேண்டிய முதல் விஷயம் ஒரு பலன் சொல்கிறதுக்கு நம்ம எடுத்துக்க வேண்டியது லக்னம், லக்னாதிபதி, திசாபுத்தி. இதை ஃபஸ்ட்டு மல முதல் பழகுங்க. ரெண்டாவது மேற்கொண்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அடுத்த ஸ்டெப்பு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது முதல் வீடியோங்கிறதுனால கொஞ்சம் புரிதல் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த இதில் விஷயங்கள் இருக்குது, நான் சொன்னதில் விஷயங்கள் இருக்குது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக சொல்லியிருப்பேன், அது நல்லபடியாக புரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்கும் புரியும்னு நம்பி இந்த வீடியோ உங்களுக்கு உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். இரண்டாவது வீடியோவில் இன்னுமே இது வந்து ஷார்ட்டாக எப்படி உங்களுக்கு த தர முடியுமோ அப்படின்னு நான் தரேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் பகுதி இரண்டுடன். நன்றி, வணக்கம்.